ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் டை எப்படி செய்கிறது என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை நம்ம தலைமுடியை நல்ல ஒரு ஆரோக்கியமாகவோ நல்ல க்ரோத்தாக சூப்பராக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதை சாப்பிட்றதுல நமக்கு ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. தலைமுடிக்கும் நல்ல ஒரு சூப்பரான ஹேர் டைக்கும் ஒரு உதவியாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை உங்களுக்கு தெரியும். கருவேப்பிலை வந்து நம்ம முடியை எப்பயுமே நல்லா முடி கொட்டுறதுலேருந்து நிறுத்தி நல்லா அடர்த்தியாக வளர வைக்கிறதுக்கு, நல்லா முடி கருகருன்னு வளர்கிறதுக்கு கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. கருவேப்பிலை வந்து நான் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அது கூட ஒரு கப்பு அளவுக்கு தயிர் எடுத்துக்கிட்டேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இந்த கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. கருவேப்பிலையும் நம்ம முருங்கைக்கீரையும் நல்லா எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். நல்லா அரைக்கலைனாலும் பரவாயில்ல, ஒன்று ரெண்டு இதாக இருந்தாலும் நம்ம வந்து இன்றைக்கி வடிகட்டி தான் இதோட சாறு எடுத்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதை ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தயிர் இதெல்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி துருப்பிடிச்ச ஒரு இரும்பு சட்டி எடுத்திருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜூஸை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து அரைச்சி வச்சுருக்க ஜூஸை இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ஏன்னா தயிரெல்லாம் சேர்க்கறதுனால இது வந்து ரொம்ப தண்ணியாட்டாயிரும். இப்போது இது இதனால் வடிகட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதோட வந்து அதோட நல்லா குச்சி இதெல்லாம் வந்து நல்லா அரைக்காது. என்ன தான் நீங்கள் நைஸாக அரைச்சாலும் அந்தளவுக்கு அரைக்காது. அதனால் இதை நல்லா அரைச்சிக்கிட்டு வடிகட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தலையில் வந்து இந்த டஸ்ட்டெல்லாம் பிடிக்காதுங்க. டஸ்ட்டு அதெல்லாம் பிடிச்சிச்சினாவே அதுவே உங்களுக்கு ஒரு பொடுகு மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா டஸ்ட் இல்லாமல் இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டிக்கங்க. இல்லாட்டி ஒரு காட்டன் துணி இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இரும்பு கடாயில் அந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதோட ஜூஸ் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இது கூட நம்ம தயிரை ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். தயிர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நரமுடியை மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த தயிரும் உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒருத்தவங்க முடி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த ஜூஸ் இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கிரும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வந்து தயிர் ஆட் பண்ண சொல்கிறேன். தயிர் ஆட் பண்ணும்போது நம்ம முடி வந்து சூப்பர் சாஃப்டாக நல்லா ஷைனிங்காக ஆக்கி கொடுக்கும். நல்ல ஒரு முடி வந்து முடி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இந்த தயிர் ஆட் பண்ணும்போது தலையில் தேய்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்ட் இருக்கும். நீங்கள் இதை நல்லா யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு தெரியும். இப்போ இது கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மருதாணி பொடியும் அவரி பொடியும் நான் வந்து இன்றைக்கி இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். மருதாணி பொடி 2 ஸ்பூனு, அவரி பொடி 2 ஸ்பூனு. நீங்கள் வந்து முடி அதிகமாக உங்களுக்கு வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் வந்து 4 ஸ்பூனாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மருதாணி பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது அவரி பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இது வந்து கலக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த பவுட்ரு வந்து இந்த லிக்யூடு மாதிரி சேர்க்கும் போது எப்போயுமே வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக கலந்து விடுங்க. இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம முடியை நல்ல ஒரு சூப்பரான ஹேர் டையே வெள்ளை முடியிலேருந்து மாற்றி கருமை முடியை மாற்றுறதுக்கு இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே சூப்பரான பொருட்கள், நல்ல ஒரு எஃபெக்டிவ் இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். முடி வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறவங்களுக்கு தயிர் நம்ம சேர்த்துருக்கோம். அப்புறம் வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு கருவேப்பிலை, மருதாணி, அவரி பொடி எல்லாமே நம்ம முடிக்கு வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவ் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு.
ஒரு சில பக்கம் வந்து கொஞ்சம் கட்டிக்கிட்டே இருக்கும். இந்த பவுடரும் தயிரும் மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த இரும்பு கடாயில் சேர்க்கறதுனால நம்ம முடியை வந்து ஒரு இரும்பு சக்திக்கு, அதாவது கருப்பு கலர் மாற்றி கொடுக்கறதுக்கு இரும்பு கடாய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரும்பு பாத்திரத்தில் எப்பயுமே யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை நல்லா நான் கலந்து விட்டுட்டேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் செட் ஆகிறதுக்காக அப்படி விட்டுறலாம். இப்போ ஒரு பிளேட் போட்டு, இந்த மாதிரி பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா செட்டாகி வந்துருச்சுங்க. இப்போது நம்ம ஹேர் டையி நம்ம தேய்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சேர்த்து வச்சது, நம்ம ரெடி பண்ணி வச்சது எல்லாமே நமக்கு சூப்பரான ஹேர் டையி ரெடியாகி வரும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையில் ஃபுல்லும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளைன் வாட்டர் இருக்குதுல்ல, ப்ளைன் வாட்டர், அந்த வாட்டரில் நீங்கள் அப்படி குளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு, ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்படி நம்ம வந்து தொடர்ந்து ஒரு மாத அளவுக்கு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்ம முடியை ஒரு சூப்பரான ரிசல்ட்டுக்கு கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல கரு கரு கருன்னு ஆகணும் அப்படின்னு நம்ம, அதாவது கெமிக்கல் ஹேர் டையே அந்த மாதிரி வரணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக இயற்கை ஹேர் டையில் அந்த மாதிரி முடியாதுங்க. நல்லா அதாவது ஒரு இங்கு ப்ளூ கலர் அந்த கலரில் தான் ரெடி பண்ண முடியும். நம்ம இயற்கையாக செய்யும்போது கெமிக்கல் ஹேர் டையி போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த மாதிரி கரு கரு கருன்னு மாறி வரும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி இயற்கையாக செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மாற்றம் கிடைக்கும். கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறப்போ உடனே டக்குன்னு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம இயற்கையாக செய்யும்போது நமக்கு இந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் மாற்றி வர முடியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இனி வந்து அடுத்த